தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள்
நூற்றி இருபத்தி ஒன்பது வட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று என்ன செய்யணுங்கிறத தசரபுரத்துல இருந்து எல்லாம் இது வரைக்கும் சேலை பாக்கெட்டு எல்லாம் கொடுத்துருக்காரு.
தம்பி செய்யறது ரொம்ப ரொம்ப திருப்தி. வருஷம் வருஷம் இதே மாதிரி தராரு, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில திட்டங்கள்லாம் நல்லா வழிவகுத்து தராங்க மக்களுக்காக, லேடிஸுக்காக. ரொம்ப நான் திருப்தியாக இருக்கு. அதுவும்
பொங்கலுக்காக Prabhakar Raja கொடுத்தாரு. ஐயாயிரம் பேர் மேலே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்கிறாங்க. இன்னும் மக்கள் வந்துன்னு தான் இருக்குது.
Prabhakar Raja எம்எல்ஏ அவரு ட்ரெஸ்ஸு, வேட்டி, சட்டை, பொங்கலுக்கு சாமான்கள் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
செய்யறதுல எங்களுக்கு மனப்பூர்வமான திருப்தி தான்.
காவேரி நீரால சேத்தோடு
இது பொங்கலுக்காக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தது. இது எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயம்.
தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் Prabhakar Raja ஏழை மக்களுக்கு பொங்கல் ஆக்கி கொடுக்குறாரு.
பிரபாகரன் மாதிரி ஒரு நீண்ட காலமாக இருந்து எல்லாம் இதை பண்ணி எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தர் லேடிஸ் இருந்து ஜென்ட்ஸ் வரைக்கும் கொடுக்கலையா மறுநாள் வாங்க காலையில் வந்து எல்லாரும் வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற சொல்றக்கூடியவர் பிரபாகரன் சாரும் கவுன்சிலர் ராஜாவும்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.